ஆனால் நூத்தி இருபது கோடி மக்கள் வாழும் இந்தியாவில் அரசியலும் கலையும் சட்டமும் இன்று எப்படி இருக்கிறது? ஐயா சொன்னாங்க, நாங்கள் தான் தலைவர்கள், நாங்கள் தான் தலைவர்கள். மக்கள் நினைத்தால் தான் ஐயா நீங்கள் தலைவர்கள்.
ம்.
தலைவன்னா யாருங்க?
யாரு?
தன்னை தோற்கடித்த மக்களுக்காகவும் நல்லது செய்தாரே பெருந்தலைவர் காமராஜர், அவர் தலைவர். ஆனால் உங்களை ஜெயிக்க வைத்த மக்களுக்காக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்?
ம்.
உண்மையா இல்லையா? இந்த நாட்டு மக்களுக்காக பதினெட்டு வருட தலைமறைவு வாழ்க்கையில் தன் சொந்த மகளையே மறந்து போனவர் தோழர் ஜீவா, அவர் தலைவர். காவல்துறை மந்திரியாக இருந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கேட்பாரற்று உயிரை விட்ட கக்கன் ஒரு தலைவர். ஆனால் நீதிமன்றத்தின் வழக்குகளுக்காக பயந்து ஒளிந்து கொள்ளும் இடமாக ஆஸ்பத்திரியையே மாற்றியவர்கள் தான் இன்றைய அரசியல் தலைவர்கள். நடுவரவர்களே, நடுவரவர்களே, இவங்களுக்காக வாழ்க வாழ்கன்னு குரல் கொடுத்து வாழாமையே போனவங்க தாயா நாங்க. எழுபத்தி ஐந்து வருடத்திற்கு முன்னால் தமிழ் பேசத் தொடங்கிய நம்முடைய திரைப்படம், நம்முடைய திரைப்பட கலைஞர்களை பார்த்து நான் கேட்கிறேன், எங்களுடைய ஒவ்வொரு கைதட்டல்களுக்கும் ஒவ்வொரு கோடி பணத்தை நீங்கள் சம்பாதித்தீர்களே, நாங்கள் வரிசையாக நின்று டிக்கெட் வாங்க நீங்கள் வரிசையாக அடுக்குமாடி வீடு கட்டினீர்களே, தியேட்டரின் இருட்டுக்குள் நாங்கள் மூழ்கி கிடந்ததால் நீங்கள் புகழின் வெளிச்சத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் படத்திற்கு ஒரு தடை என்றால் நாங்கள் தெருவில் இறங்கி வந்து போராடுகிறோம், எங்களுக்கு மீன் பிடிக்க தடை, நீங்கள் என்ன செய்தீர்கள் எங்களுக்காக?